சமூக பணியில் களத்தில் இறங்கிய காவல்துறை நகரின் முக்கிய பகுதிகளில் தூய்மை பணி. ஊட்டி நகராட்சியில் மொத்தம் 36 வார்டுகள் உள்ளன. இங்கு ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். அன்றாடம் வார்டு வார்டாக வாகனங்களில் சென்று குப்பைகள் சேகரிக்கப்பட்டு வருகிறது. தூய்மை பணியாளர்கள் முகக்கவசம், கையுறைகளை அணிந்து குப்பைகளை அகற்றுவது, கிருமிநாசினி தெளிப்பது போன்ற பணிகளில் நேரம் காலம் பாராமல் ஈடுபட்டு வருகிறார்கள். நீலகிரிமாவட்ட காவல்துறை மற்றும் ஊட்டி நகராட்சி சார்பில் ஊட்டி நுழைவு பகுதியான சேரிங்கிராஸ் பகுதியில் இன்று காலை தூய்மை பணிகள் மிக சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டது. நீலகிரிமாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்.எஸ்.நிஷா தலைமையில் துணை காவல்துறை கண்காணிப்பாளர் மணிகண்டன், நகராட்சி ஆணையாளர், மாணவ மாணவிகள், சமூக ஆர்வலர்கள் இணைந்து இந்த தூய்மை பணிகளை மேற்கொண்டனர். ஊட்டி நகர பகுதிகளில் வணிக வளாகங்கள், ஓட்டல்கள் உள்ளிட்டவை அதிகம் உள்ளதால் கமர்சியல் சாலை, பூங்கா சாலை, லோயர் பஜார் சாலை உள்ளிட்ட பகுதியில் அதிகாலை வேளைகளில், இரவு நேரங்களிலும் குப்பைகள் சேகரிக்கப்படுகின்றன. மக்கும் குப்பைகள் தனியாகவும், பிளாஸ்டிக் பொருட்கள், பாட்டில்கள் போன்ற மக்காத குப்பைகள் தனியாகவும், மருந்து மாத்திரைகள் மற்றும் ஊசி பொருட்கள், சானிட்டரி நாப்கின்கள் போன்றவை தீங்கு விளைவிக்கும் வீட்டு உபயோகப் பொருட்களை தனியாகவும் பிரித்து வழங்க வேண்டும் என நகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளது. இன்று நீலகிரிமாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நிஷா, உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு ஆகியோர் தலைமையில் நகர்நல அலுவலர் டாக்டர் சிபி, கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் மணிகண்டன், சவுந்தரராஜன் மற்றும் காவலர்கள் இணைந்து நகராட்சி தூய்மை பணியாளர்களுடன் அரசு தாவரவியல் பூங்கா நுழைவாயில் பகுதியில் இருந்து சேரிங்கிராஸ் காந்தி சிலை வரை மாஸ் கிளீனிங் பணிகளில் இன்று தீவிரமாக ஈடுபட்டனர்.
ஒரு 1 ஹவர் முயற்சினால டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 1000 கிலோ ஆல்மோஸ்ட் பிளாஸ்டிக் வந்து நம்ம இன்னைக்கு சீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அதே வந்து ரொம்ப ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்கள பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ பொறுப்புன்ற மாதிரி government department plastic awareness campaign வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம், இது வரைக்கும் காவல்துறை சார்பாக பண்ணதில்லைன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளும் வந்து அதில் கலந்துக்கிறோம். So every month preferably first week ஒரு நாள் வந்து நம்ம இந்த மாதிரி இது வந்து நம்ம எடுக்கிற அந்த பிளாஸ்டிக் மட்டும், இப்போ 50 கிலோ நம்ம எடுக்கிறோம்னா அதுக்கு மட்டும் கிடையாது, இது ஒரு அவேர்னஸ் கூட பொதுமக்களுக்கும் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருக்கும். காவல்துறையே பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்றது வந்து பொதுமக்களும் அதர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸும் யோசிச்சு எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச பிளாஸ்டிக் நீக்கிறதுக்குள்ள அவேர்னஸ் அண்ட் முயற்சிகள் வந்து செய்யணுன்றதுக்குள்ள ஒரு எஃபர்ட் இது. ஸோ எல்லாரும் நம்மளால முடிஞ்ச எஃபர்ட் வந்து நம்ம கொடுத்துட்டோம். இது வந்து கண்டிப்பா ஒரு மாடலா எடுத்து எல்லாரும் பண்ணணுன்றது தான் நம்ம ரிக்வெஸ்ட். ஸோ எல்லாரும் எல்லா மாசம் பண்ணலாமா நம்மளால முடிஞ்சது? ஸோ வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.